அடுத்தது இன்னொரு சகோதரர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஒரு பெண்ணுக்கு வலியாக பொறுப்பாளராக யார் இருக்க வேண்டும்? அவர் சொல்றார், எனது தங்கையின் திருமணத்தில் நான் தான் வலியாக இருந்து நடத்தி வைத்தேன், இது செல்லுபடி ஆகாது என்று சிலர் கூறுகிறார்கள், இது சரியாண்டு கொழும்பு தெமட்டகொட பகுதியை சேர்ந்த சகோதரர் ஒருவர் கேட்கிறார். அவர் என்ன கேட்கிறார் என்றால், அவருடைய தங்கச்சிட கல்யாணத்தை அவர் தான் செஞ்சு வச்சிருக்கிறாரு, அவர் தான் வலியா நின்றிருக்கிறாரு, அவருடைய தந்தை உயிருடன் இருக்கும் நிலையில் அவர் வலியா இருந்திருக்கிறாரு. எனவே நான் வலியா நின்று முன் முன் வந்து செஞ்ச இந்த திருமணம் செல்லுபடியாகுமான்னு கேட்கிறார். பொதுவாக ஒரு திருமணத்தில் வலி பொறுப்பாளர் இருந்துதான் ஒரு பெண்ணை திருமணம் முடித்து வைக்க வேண்டும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். திருக்குர்ஆன்ல சூரத்துல் பக்கரால இருநூத்தி இருபத்தி ஓராவது செய்தியில இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் என்ன சொல்கிறார் என்றா, வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத்தி அத்தா யுமின்ன, முஷ்ரிக்கான பெண்கள் அவர்கள் ஈமான் கொள்ளும் வரைக்கும் நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளாதீர்கள் என்று ஆண்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான். வலா அமத்தும் முஃமினத்துன் கைரும் மின் முஷ்ரிகத்தின் வலா அஜபத்துக்கும், ஒரு முஷ்ரிக்கான பெண் எவ்வளவு அழகானவர்களாக இருந்தாலும் மூமினான அடிமையான பெண் முஷ்ரிக்கான பெண்ணை விட சிறந்தவள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அடுத்ததாக வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன அத்தா யுமினு, முஷ்ரிக்கான பெண்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுற விஷயத்தை எப்படி கட்டளையிடுறான்டா, ஆண்களை பார்த்து தான் அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய பெண்களுக்கு முஷ்ரிக்கான ஆண்களை திருமணம் முடித்து வைக்காதீர்கள், முஷ்ரிக்கான ஆண்களை பெண்களாகிய நீங்கள் நேரடியாக திருமணம் முடிக்காதீங்க என்று சொல்லாம முஷ்ரிக்கான ஆண்களை உங்களுடைய பெண்களுக்கு திருமணம் முடித்து வைக்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அத்தா யுமினு, அவர்கள் ஈமான் கொள்ளும் வரைக்கும். வல அப்துன் மூமினுன் ஹைரும் மின் முஷ்ரிக்கின், மூமினான முஷ்ரிக்கான ஆண் எவ்வளவு அழகானவரா இருந்தாலும் ஒரு மூமினான அடிமை உங்களுக்கு முஷ்ரிக்கை விட சிறந்தவன் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இந்த இடத்துல முஷ்ரிக்கான பெண்களை மூமின்கள் நேரடியா திருமணம் முடிச்சுக் கொள்ளக்கூடாது, முஷ்ரிக்கான ஆண்களை மூமினான பெண்கள் நேரடியா திருமணம் முடிக்க கூடாதான்னு கேட்டா பொறுப்பாளர் வரணும் என்று இருக்குது. இந்த பொறுப்பாளர் யார்? அவர் ஆணாக இருக்க வேண்டும் என்று வருகிறது. இந்த பொறுப்பாளர் யார் இருக்க வேண்டும் என்பதை சூரத்துல் நிசால நாலாவது அத்தியாயத்துல இருபத்தஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். ஃபன்கிஹு உன்ன பிஇத்னி அஹ்லி இன்ன, நீங்கள் பெண்களை திருமணம் முடிப்பதாக இருந்தால் அவர்கள் குடும்பத்தின் அனுமதியுடன் திருமணம் முடியுங்க என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப குடும்பத்தாரின் அனுமதி என்றா குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்களோட அனுமதியோடு திருமணம் முடியுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப வழியா வரக்கூடியவங்க ஆண்களா இருக்க வேண்டும், பெண்களின் குடும்பத்தவர்களாக இருக்கணும். குடும்பம் என்றா யாரு? ஒரு குடும்பத்துல முக்கியமானவர் தந்தை. ஆண் உறவை எடுத்துக்கொண்ட தந்தை. தந்தைக்கு பிறகு யாரு வருவார்? குடும்பத்துல அடிப்படை வட்டத்துக்குள்ள யார் வருவார்? அண்ணன் தம்பி தான் வருவாங்க.
அதுக்கு அடுத்ததுதான் மாமா, சாச்சா, பெரியப்பாண்டு வருவாங்க. அப்ப குடும்பம் என்று வரும் பொழுது அந்த வரிசைப்படி பார்த்தால் முதலாவதாக தந்தை வருவார். அதற்கு பிறகு ஆண் உறவு என்ற வகையில சகோதரன், நானவோ தம்பியோ வருவார். அதற்கு பிறகு ஆண் உறவு பொறுப்பாளர் என்ற வகையில தந்தையின் சகோதரர்கள், பெரியப்பா, சாச்சா அல்லது தாயின் சகோதரர்கள், அது மாமா தான், நானாவா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் மாமா, இவர்கள் வருவார்கள் என்று இந்த வரிசையில தான் வலி என்பவர்களுடைய அந்த பொறுப்பாளர்கள் வருவார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அப்ப இந்த பொறுப்பாளர்களாக இருந்து யாராவது ஒரு உறவுக்காரர் திருமணம் முடிச்சு வச்சா சரி, திருமணம் முடித்து வைப்பதற்கு தந்தை தகுதியற்ற நிலையை அடைந்தால், தந்தை இல்லாவிட்டால், மரணித்து விட்டால், அல்லது தந்தை இருக்கிறார், அவர் சுய நினைவோடு இருக்கணும், பைத்தியக்காரனாயிட்டா அவர் வந்து மூல குழம்பினவரா இருந்தா அவர் திருமண ஒப்பந்தம் என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப எப்படி திருமணம் முடித்து வைக்கலாம்? அப்ப அவர் உயிருடன் இருந்தால், அவர் தகுதியை இழந்த நிலையில் இருந்தார், அந்த இடத்துக்கு அடுத்ததா யார் வருவா? சகோதரன், நானவோ தம்பியோ வருவார். இவங்க ரெண்டு பேரும் மூல குழம்பின நிலையில வந்தா அல்லது மௌத்தா போனா மாமா அல்லது சாச்சா பெரியப்பா வருவாங்க. இந்த வரிசையில தான் போகும். அப்ப இவர் தன்னுடைய தங்கைக்கு திருமணம் முடித்து வைத்திருக்கிறார். தந்தை இல்லாத நிலையில் தங்கச்சிக்கு அவர் திருமணம் முடித்து வைத்திருந்தால் அது செல்லுபடியாகும். தந்தை இருந்தும் அந்த திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு தகுதியற்ற நிலையில் தந்தை இருப்பாரேயானால் அப்போதும் அந்த திருமணத்திற்கு சகோதரன் முன் வந்து பொறுப்பாளராக இருந்து திருமணத்தை நடத்தி வைக்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய திருமணத்தை மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவியின் தந்தை தான் பேச்சுவார்த்தையை நடத்துகிறார். தன் மகள் சார்பாக தந்தை தான் இருக்கிறார் என்ற செய்தியை சூரத்துல் கசஸ்ல இருபத்தி ஏழாவது வசனத்துல நாங்க பார்க்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட திருமண பேச்சுவார்த்தையும் அவர் தான் நடத்துவார், மகளுடைய விருப்பத்தையும் அவர் தான் தெரிவிப்பார், அந்த மகர் விவகாரத்தையும் தந்தை முன்னின்றுதான் பேசுவார் என்றதை பார்க்கிறோம். இது முதல் இடத்துல வந்து தந்தை நிற்பார் என்பதற்கு ஆதாரமா இருக்கிறது. அடுத்ததாக தந்தை இல்லாத நிலையில் யாரு வருவாங்க என்று சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா நுக்கிஹத்தில் மர்அத்து பிகைரி அம்ரி மௌலாஹா, ஒரு பெண் தன்னுடைய பொறுப்பாளர் இல்லாமல் திருமணம் முடித்துக் கொண்டால் ஃபநிக்காஹுஹா பாத்திலுன் ஃபநிக்காஹுஹா பாத்திலுன் ஃபநிக்காஹுஹா பாத்திலுன், அவளுடைய நிக்கா பாத்திலாகிவிடும், அவளுடைய நிக்கா பாத்திலாகிவிடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி திரும்ப சொல்றாங்க, மூணு தடவை சொல்றாங்க. பிறகு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபைன் அஸாபஹா ஃபலஹா மஹ்ருஹா பிமா அஸாப மின்ஹா, ஒரு பெண் தன்னுடைய திருமணத்தை முடித்தவன் அவளை அடைந்து விட்டால் அவளை அடைந்ததற்காக அவளது மகர் தொகையை அவளுக்கே அது உரியதாக இருக்கும். அதே நேரத்துல ஃபைன் இஸ்தஜரு சுல்தானு வலியு மல்லா வலியலஹு, யார் ஒருத்தர் வலி இல்லாத நிலையில் இருக்கிறாரோ, தகுதியான பொறுப்பாளர் இல்லாத நிலையில் இருக்கிறாரோ, ஃபஸ்ஸுல்தானு வலியு மல்லா வலியலஹு, வலி இல்லாதவருக்கு அதிகாரம் படைத்தவர் தான் வலியாக இருப்பார், சுல்தான் தான் வலியா இருப்பார். சுல்தான் என்றா சொல்லில் சுல்தான், செயலில் சைத்தான் இல்ல. சுல்தான் என்றா பொறுப்பேற்கக்கூடியவர். அந்த பெண்ணுடைய அனைத்து விவகாரங்களுக்கும் பொறுப்பெடுக்கணும். திருமண பேச்சுவார்த்தைக்கு இருக்கணும், மகர் சம்பந்தப்பட்ட விவகாரத்துக்கு இருக்கணும், திருமணத்துல பஞ்சாயத்துகள் வந்து அதுக்கு தலையிடணும், குடும்பத்தை சேர்த்து வைக்கிற, பிரிச்சு வைக்கிறதுக்கு இல்ல, சேர்த்து வைக்கிறதுக்கு அல்லது நியாயமான தீர்ப்புகள் வழங்குறதுக்கு தலையிடணும். இந்த மாதிரி பொறுப்பேற்கக்கூடிய ஒருவர், ஒரு தந்தை இருக்கிறார், பேரளவுல தந்தையா இருக்கிறார், பொறுப்பேற்கிறதுக்கு அவர் வரமாட்டார். குடிப்பயலா இருக்கிறாரு, போதையில மூழ்கினவரா இருக்கிறாரு, அல்லது திருட்டு பயலா இருக்கிறாரு. இந்த ஆள பொறுப்பாளரா வச்சா இருக்கிற குடும்பம் நாசமா போயிடும். அந்த நிலையில தந்தை தகுதியை இழந்து விடுவார். அந்த நேரத்துல பொறுப்பு கூறக்கூடிய ஒருவராக ஒரு வழி இல்லாவிட்டால் சுல்தான் ஒருவர், அதிகாரம் படைத்தவர் வருவார். அதிகாரம் படைத்தவர் யார்? அவர் ஒரு ஆட்சி தலைவராக இருக்கலாம், ஒரு ஜமாத்தின் தலைவராக இருக்கலாம், ஒரு ஊரின் தலைவராக இருக்கலாம். பொண்ணுக்கு பொறுப்பு சொல்லணும். ஏதாவது அந்த பொன் தரப்புல, மணமகள் தரப்புல ஒரு அநீதி இழைக்கப்படும் நிலை வந்தால் அந்த மணமகள் சார்பாக பேசக்கூடிய சக்தி படைத்தவராக அந்த சுல்தான் இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை நாங்கள் அஹ்மதுல இருபத்தி மூவாயிரத்தி எழுபத்தி நாலாவது செய்தியா பார்க்கிறோம். இதை அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்ப வலியாக இருப்பவர் தந்தை தான் முதலிடம். தந்தைக்கு பிறகு அந்த குடும்பத்தில் ஆணுறவு என்ற வகையில சகோதரன், மூத்தவர் அல்லது இளையவர், அண்ணன் தம்பி வரலாம். அதற்கு பிறகு தாயின் வழி, தாய் வழி சகோதர சகோதரிகள், தாயுடைய சகோதரன் சகோதரி அல்லது தந்தையின் சகோதரன் சகோதரி, சாச்சா பெரியப்பா அல்லது மாமாமார்கள் வழியாக வரலாம். இவர்கள் யாரும் வழியாக நிற்பதற்கு தகுதி பெறாத நிலை வரும் என்றால், இறந்த நிலையோ தகுதி பெறாத நிலையோ வந்தால் ஊரு தலைவர், ஜமாத்து தலைவர் வழியாக நின்று திருமணம் நடத்தி வைக்கலாம் என்று ஹதீசுகள் நேரடியாக சொல்வதனால குறித்த சகோதரர் தனது தங்கையின் திருமணத்திற்காக தந்தை உயிருடன் இருந்தும் அவர் தகுதி பெறாத நிலையை கருத்தில் கொண்டு சகோதரன் முன் நின்று அந்த திருமணத்தை நடத்தி வைத்திருந்தால் அந்த திருமணம் செல்லுபடியாகாது என்று சொல்வது முற்றிலும் முழுவதும் தவறான ஒரு செய்தி. அந்த திருமணம் செல்லுபடியாகும். தாராளமாக அந்த திருமணத்துக்குரிய ஏனைய நிபந்தனைகள் எல்லாம் முழுமை பெற்றிருக்கக்கூடிய ஒரு திருமணமாக இருந்தால் விருப்பம் தெரிவிக்கப்பட்டு மகர் கொடுக்கப்பட்டு அனாச்சாரங்கள் இல்லாத நிலையில அந்த திருமண ஒப்பந்தம் முறையான இந்த இவர் வழியா நின்று நடத்தி வச்சிருந்தார் என்று சொன்னா அது செல்லுபடியான திருமணம் என்பதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த சகோதரருக்கு ஒருத்தர் தவறான செய்தியை தான் சொல்லியிருக்கிறார் என்றது விளங்குது.